கிறிஸ்தவர்களை தாக்கி அவர்கள் வைத்திருந்த பரிசுத்த வேதாகமங்களை சாலையில் வீசி அதற்கு மேலாக பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்திய மதவாதிகளின் இந்த காட்சி தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நம் இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் பத்ராத்ரி கோத்தகுடம் மாவட்டத்தில் எலன்டு என்ற பகுதியில் கிறிஸ்தவர்கள் ஒரு குழுவாக சுவிசேஷம் அறிவித்தும் கைப்பிரதிகளை விநியோகித்தும் வந்தனர். மேலும் பரிசுத்த வேதாகமங்களையும் அவர்களோடு வைத்திருந்தனர். இதனை கேள்விப்பட்ட மதவாத கும்பல்கள் அந்த பகுதிக்கு விரைந்து வந்து கிறிஸ்தவர்களை தாக்கியுள்ளனர். பின்னர் அவர்கள் வைத்திருந்த பரிசுத்த வேதாகமங்கள் மற்றும் கைப்பிரதிகளை வலுக்கட்டாயமாக எடுத்து பைபிளை தங்கள் கைகளால் துண்டு துண்டாக கிழித்து சாலையில் வீசினர். பின்னர் தாங்கள் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை அதற்கு மேலாக ஊற்றி தீ வைத்து எரித்துள்ளனர். பரிசுத்த வேதாகமத்தை தீ வைத்து எரித்த நபர்கள் இதே பரிசுத்த வேதாகமத்தை தங்கள் கைகளில் ஏந்தும்படியாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்பதை அறிந்து கொள்ளும்படியாகவும் நாம் அனைவரும் நம்முடைய ஜெபங்களில் நினைவு கூறுவோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.